நம்ம இப்ப கதைகள் வழியே நற்பண்புகளை வலுப்படுத்துதல் அப்படிங்கிற தலைப்புல ஒரு புத்தகம் கொடுத்துருக்காங்க நமக்கு. இதுல வானிலே ஓர் உலா அப்படிங்கிற தலைப்புல ஒரு கதை இருக்கு. படிக்கலாம், சொல்லாங்களா?
Yes, miss.
புல் நிறைந்த மைதானம். சீனு பலூனில் நூலை தன் கால் விரல்களால் பிடித்து கொண்டு இருந்தான். அழகான சிவப்பு பலூன் காற்றில் அசைந்தபடி இருந்தது. அவன் கையில் இருந்த டப்பாவில் தேங்காய் சாதம் இருந்தது. அதை சாப்பிட்டு கொண்டு இருந்தான் சீனு. அதிலிருந்து சில பருக்கைகள் கீழே சிதறி விழுந்தன. சிதறிய பருக்கைகளை எடுக்க எறும்பு ஒன்று வந்தது. அது பலூன் கட்டப்பட்டிருந்த நூலில் ஒட்டியிருந்த பருக்கையை பார்த்தது. சீனுவின் காலில் ஏறி நூலின் மேல் ஏறியது எறும்பு. காலில் ஏதோ ஊர்வ ஊர்வதை உணர்ந்த சீனு சட்டென்று எழுந்தான். அவசரத்தில் பலூனின் நூலை பிடிக்க மறந்தான். பலூன் பறக்க தொடங்கியது. திடீரென்று பலூன் பறக்க தொடங்கியதும் எறும்பு பயத்தில் கத்தியது. சத்தம் கேட்ட பலூன் தன் மீது எறும்பு இருப்பதை கவனித்தது. பயப்படாதே, எனக்குள் காற்று இருக்கும் வரை நாம் பறக்கலாம். நூலை நன்றாக பிடித்துக்கொள் என்றது பலூன். காற்று பலமாக வீசியது. பலூன் மேல் நோக்கி பறந்தது. காற்றின் வேகம் குறைந்த போது கீழ் நோக்கி இறங்கியது. மேலிருந்து பார்க்கும்போது வீடுகள் கூட பொம்மை வீடுகள் போல சிறியதாக தெரிந்தன. மனிதர்களின் தலைகள் மட்டுமே தெரிந்தன. சாலைகள் நீண்ட கோடுகளாக தெரிந்தன. பலூன் சற்று கீழே இறங்கியது. அப்போது மொட்டை மாடிகள், மரங்கள் எல்லாம் தொட்டுவிடும் உயரத்தில் இருந்தன. நீளமான ரயில் வேகமாக ஓடியது. இதை உயரத்தில் இருந்து பார்ப்பது எறும்புக்கு புது அனுபவமாக இருந்தது. போதுமா, இன்னும் பறக்கலாமா என்று கேட்டது பலூன். போதும், எனக்கு பசிக்குது, அம்மா கிட்ட போகலாம் என்றது எறும்பு. சரி, நீ என்னுள் இருக்கும் காற்றை இறக்கிவிடு என்றது பலூன். எறும்பு பலூன் கட்டியிருந்த நூலை லேசாக உருவத் தொடங்கியது. பலூனில் காற்று குறையத் தொடங்கியது. ஒரு பூங்காவின் மூலையில் பலூன் இறங்கியது. எறும்பை கீழே இறக்கிவிட்டது. நண்பா, இந்த பயணத்திற்கு நன்றி என்று விடை பெற்றது எறும்பு. பலூன் புன்னகைத்தது. உங்களை மாதிரியே. இதுல இருந்து என்ன தெரியுது உங்களுக்கு இந்த கதையில இருந்து? பிரகதீஷ் எழுந்துறீங்க, சொல்லுங்க.
மிஸ், ஆபத்துல இருக்க எங்களை காப்பாத்தணுங்க மிஸ்.
Very good, super, clap பண்ணுங்க. இது ஒரு நற்பண்பு. போதும், ஸ்டாப். இது ஒரு ஆபத்துல ஒருத்தர் இருக்கும்போது உதவி செய்யறது நற்பண்பு. போதும். சரிடா. ரித்திகா ஸ்ரீ எழுதுறீங்க. ஆ சொல்லுங்க.
எல்லாத்தையும் ரசிக்கணும்.
ஆ, எல்லாத்தையும் ரசிக்க கத்துக்கிட்டோமா, அதுவும் ஒரு நற்பண்பு. சஞ்சனா சொல்லுங்க.
எஸ் மிஸ்.
ஆ, நான் இப்ப என்ன சொன்னேன் சொல்லுங்க.
எல்லாத்தையும் ரசிக்க கத்துக்கணும்.
ஆ, அருமை அருமை, கிளாப் பண்ணுங்க. Super super.
Thank you friends.
Dhanya சொல்லுங்க, இப்ப என்ன சொன்னோம் நம்ம?
Miss, எல்லாத்தையும் ரசிக்க கத்துக்கிறது ஒரு பண்பு.
எல்லாத்தையும் ரசிக்க க கத்துக்கிறது நற்பண்பு. ஆ, ஸ்ரீ பிரித்திகா எழுதுறீங்க. ஆ, இன்னொரு நற்பண்பு என்ன சொன்னோம்?
ஒருத்தர் ஆபத்துல இருக்கும்போது காப்பாத்தணும்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஆ, போதும் போதும் போதும். கண்ணு நீங்க எழுதுறீங்க.
ஒருத்தர்
ஆ, அவ என்ன சொன்னாங்க? ஸ்ரீ பிரித்திகா என்ன சொன்னாங்க?
ஒருத்தர் ஆபத்துல இருக்கும்போது எல்லாத்தையும் காப்பாத்தணும்.
ஆபத்துல பிறர் இருக்கும்போது நம்ம காப்பாற்றணும். இது ஒரு நற்பண்பு, நல்ல செயல். சரிங்களா? எல்லாரும் இதே மாதிரியே பிறர் ஆபத்தில் இருக்கும்போது காப்பாத்துறதுக்கு நம்மளும் என்ன பண்ணணும்?
எஸ் மிஸ். உதவி செய்யணும்.
உத உதவி செய்யறதுக்கு அந்த நல்ல பண்புகளை வளர்த்துக்கணும். சரிங்களா?
Yes miss.
புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி உதவி செய்வீங்களா எல்லாருக்கும் ஆபத்தில் இருக்கும்போது? ஓகே, நன்றி.